தேவன் கிறிஸ்துவை அனுப்பினார், தன்னுடைய குமாரனை அனுப்பினார். அவரை நான் இப்பொழுது விசுவாசிக்கிறேன், நான் ஏற்றுக்கொண்டேன். எனக்காக அவர் என்ன செய்தார்? என் பாவத்திற்காக மரித்தார். இதை யாராவது நீங்க ஏற்றுக்கொள்ளாம இருந்தீங்கன்னு சொன்னா, this is your last chance. இனிமேல் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று ஒருபோதும் நம்பாதீங்க. கப்பல் மூழ்கி கொண்டிருக்கிறது, ஒரே ஒரு சேஃப் போட் வருது, அதுல ஒரே ஒரு இடம் மிச்சமா இருக்கிறது. பரவாயில்ல, அடுத்து ஏதாவது ஒரு போட்டு வந்துச்சுன்னா நான் ஏறிக்குவேன் அப்படின்னு சொல்லுவீங்க? இல்ல, யார் மடியிலேயாவது நான் உட்காந்துட்டு கூட போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம்? விழுந்து ஏறி அந்த போட்டையும் கீழே கூட தள்ளுகிற அளவுக்கு சண்டையை போட்டுக்கிட்டு இருப்போம். ஏன்னா உயிர் பயம். நான் கேட்கிறேன், சுவிசேஷம் என்பதும் அதுல என்ன இருக்கிறது? உயிர் பயம் இருக்கிறது. சாதாரண உயிர் பயம் இல்ல, நரக ஆக்கினை. அந்த நரக ஆக்கினையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுவதற்கு தேவன் நமக்கு ஒரு அற்புதமான படகை ஏற்படுத்தி இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அந்த நரக ஆக்கினையை குறித்து நம்பாதவர்களுக்கு எப்படி இருக்கும்? என்னது, மழையாவது ஒன்னாவது, மழையெல்லாம் வரப்போறது இல்லை என்று நோவாவை அன்றைக்கு கிண்டல் பண்ண மாதிரி தான் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் அவர்கள் மழையை பார்த்ததில்லை. ஆனால் நோவா 100 வருஷமாய் பிரசங்கம் பண்ணுகிறார், மழை வரப்போகிறது, மழை வரப்போகிறது. மழையா அப்படின்னா என்ன? வானத்திலிருந்து தண்ணீர் வரப்போகிறது. அப்படி ஒண்ணு வாழ்நாள்ல நாங்க பார்த்ததே கிடையாது, இனிமேல் பாப்பீங்க. நாங்க எதுக்கு நம்பணும்? உங்களுடைய பாவத்தை பார்த்து நம்புங்க. நீங்க எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, எவ்வளவு அக்கிரமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, எவ்வளவு இச்சை. தேசம் இன்றைக்கு எப்படி கெட்டு போய் கிடக்குதோ அதை விட பன்மடங்கு அன்றைக்கு கெட்டு போய் இருந்தது. தேவன் மனுஷனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார். அன்றைக்கு நியாய தீர்ப்பு மழையின் மூலமாக வந்தது. யாருமே நம்பல. நாங்க நிம்மதியா வாழுவோம் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். கடைசியில தேவன் நமக்காக ஒரு போட்டை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அவங்க ஏறல, பாதி பேர் ஏறல. தேவனுக்கு அதை பற்றி நோ ப்ராப்ளம். ஐயோ இத்தனை பேர் போறாங்களே, நாளைக்கு நரகத்துல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் சரி, பரலோகத்துல 3 பேர் இருந்தாலும் சரி, அன்றைக்கு நோவா காலத்துல கர்த்தர் எப்படி செயல்பட்டாரோ அப்படித்தான் அன்னைக்கு இருப்பாரு. ஏன்னா நிறைய பேருடைய இத்தனை பேரையா ஆண்டவர் நரகத்துக்கு அனுப்புவார்? தியோஸ் காஸ்பல் ஹால்ல இன்னைக்கு 100 பேர் இருக்கிறோமோ 200 பேர் இருக்கிறோமோ 199 பேரையும் கூட ஆண்டவர் நரகத்துக்கு அனுப்புகிறதுல அவர் கவலைப்பட மாட்டார். நம்ம வீட்டுல குப்பையை அள்ளி போடுறதுல என்னைக்காவது கவலைப்படுறோமா? குப்பையை அள்ளி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே போட்டிருக்கிறோம் என்னைக்காவது? அப்படித்தான் போட்டு வச்சிருக்கிறோம் பிரதர். ஒருத்தர் பட்டிமன்றத்துல பேசும் பொழுது அதுக்கு வேற ஒரு பேரை வச்சு பேசினாரு, பிச்சைக்கார பெட்டியாமா. அதுக்கு என்னது பிச்சைக்கார பெட்டியா? ஒரு காலத்துல பழைய சாப்பாடு இருக்கான்னு அப்படி கேட்டு வருவாங்களாமா பிச்சை எடுக்கிறவர்கள், அதுக்கு அந்த பழைய சாப்பாடை போடுவாங்களா. இப்ப எங்க போய் போட்டுறாங்க? பிரிட்ஜுக்குள்ள போட்டுறாங்களா. பழைய சாப்பாடை எல்லாம் எங்க கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதனால அதுக்கு பேர் பிச்சைக்கார பெட்டியா. குப்பையை அள்ளி போடுறதுல நாம ஏதாவது வருத்தப்படுறோமா? குப்பையை அள்ளி போடாட்டி தான் வருத்தப்படுகிறோம். அடுத்த நிமிஷமே தூக்கி கொண்டு போய் போட்டு விடுகிறோம். அதை அருவருக்கிறோம். இது வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது என்று நினைக்கிறோம். அதுதான் தேவனுடைய பார்வை. நாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இத்தனை பேரையா அனுப்புவாரு, இவ்வளவு பேரா போயிருவாங்க, இத்தனை பேரா தப்பு பண்ணுவாங்க. சில சமயம் நம்ம விக்கிரக ஆராதனையை குறித்து பேசுவோம். இயேசு சிலையை வைக்காதீங்கன்னு சொல்லுவோம். அடிக்கடி கமெண்ட் வரும், அப்போ இத்தனை பேருக்கு தெரியாதது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? எவ்வளவு பெரிய கூட்டம் நாங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? வெறும் 8 பேர் தான் காப்பாற்றப்பட்டார்கள். அன்னைக்கு எல்லாருமே இதைத்தான் சொல்லியிருப்பாங்க, நீங்க 8 பேர் மட்டும்தாயா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இத்தனை பேருக்கு தெரியாதது நோவாவே உனக்கு தெரிந்து விட்டதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனா நோவா சொன்னது ஏன் உண்மை, அவங்க சொன்னது ஏன் பொய் என்று எதை வைத்து அறிந்து கொள்ள முடியும்? நோவா நீதியாக இருந்தார். That's evidence. அவங்கள போல நோவா இல்லை. ஆகவே அவர் சொல்லுகிறது உண்மையா இருக்கும். இதுதான் வித்தியாசம். அங்கு குவாண்டிட்டி அல்ல, குவாலிட்டி தான் மையப்படுத்தப்படுகிறது. கோடிக்கணக்கான பேர் நம்பவில்லை, 8 பேர் மாத்திரம்தான் நம்பினாங்க. ஆண்டவருடைய வருகையிலும் அப்படித்தான் நடக்கும். இயேசு கிறிஸ்துவே அதான் சொன்னார், மனுஷகுமாரன் வரும் நாட்களில் எப்படி இருக்கும்? நோவா காலத்துல நடந்தது போலவே நடக்கும். ஜனங்கள் எல்லாரும் அப்படித்தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். விளையாட்டாய் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்காதீங்க வாலிப பிள்ளைகளே, இது ஒண்ணும் விளையாட்டான காரியம் அல்ல. இந்த உலகம் தீக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. இந்த உலகத்துல நாம நிரந்தரமாய் வாழ முடியாது என்பது உங்களுக்கும் எனக்கும் நன்றாக தெரியும். எப்ப வேண்டுமானாலும் மரிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையை செக்யூர் பண்ணுங்க. ஆண்டவர் நமக்காக ஒரு படகை ஆயத்தம் செய்திருக்கிறார். வெறும் 8 பேர் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டாங்க. ஆண்டவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஐயோ நிறைய பேர் வரலையே, அதற்காக அவர் வேற எந்த விதத்திலும் தன்னுடைய சத்தியத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. கொஞ்சம் நாம சத்தியத்தை தளர்த்தி விட்டால் இன்னும் ஒரு 15 பேர் உள்ள வருவாங்க என்று தேவன் அதை செய்யவில்லை. சோ நம்மளுடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார், நமக்காக அவர் உயிர்த்தெழுந்தார் என்கிறத திட்டமும் தெளிவுமாய் நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் நீங்கள் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.